இந்திய அரசியலமைப்போட தந்தை யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டாக்டர் BR Ambedkar. இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து பார்த்திங்கன்னா எழுதப்பட்டது. இது வந்து 22 பாகங்கள், 391 சட்டப்பிரிவுகள், 8 அட்டவணைகள் அப்படின்னு இருந்துச்சு. இந்திய அரசியலமைப்பு வந்து பார்த்திங்கன்னா 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26 தான் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதே 1950ஆம் ஆண்டு ஜனவரி 24ஆம் நாள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்து வந்துச்சு. இந்த பிரேம் பிஹாரி நரேன் ரைசடா அப்படிங்கிறவரால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து இத்தாலிய பாணியில் வந்து கைப்பட எழுதப்பட்டுச்சு. நெக்ஸ்ட்டு இந்த முகவுரை பார்த்திங்கன்னா, முகவுரை அப்படிங்கிற சொல் வந்து அரசியலமைப்பிற்கு அறிமுகம் அல்லது முன்னுரை அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லி இந்த முன்னுரை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த அரசியலமைப்போட திறவுகோல் அப்படின்னு சொல்லி வந்து குறிப்பிடுறாங்க. 1947ஆம் ஆண்டு ஜனவரி 2ஆம் நாள் வந்து இந்திய அரசியல் நிர்ணய சபையினால் ஜவஹர்லால் நேருவோட குறிக்கோள் தீர்மானம் வந்து குறிக்கோள் தீர்மானம் அடிப்படையில் இந்திய அரசியலமைப்பு முகவுரை வந்து அமைஞ்சிருக்கு. 1976ஆம் ஆண்டு வந்து 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி வந்து இது வந்து திருத்தியிருக்காங்க. இதில் வந்து 3 புதிய சொற்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. என்னென்னா சமதர்ம, சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு, இதெல்லாம் வந்து இதில் சேர்த்திருப்பாங்க. இந்திய மக்களாகிய நாம் அப்படிங்கிற என்ற சொற்களோட இந்திய அரசியலமைப்போட முகவுரை வந்து தொடங்குது. இந்திய அரசியலமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த அதிகாரத்தை மக்களிடையே பெறப்பட்டுச்சு அப்படிங்கிறது வந்து இந்த முகவுரை வந்து தெளிவுபடுத்துது. அரசியலமைப்போட ஆதாரம் அப்படின்னா இது சொல்கிறாங்க. இந்தியா ஒரு இறையாண்மை, சமதர்ம, சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு அப்படின்னு இது சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இந்த முகவுரை எழுதுனா அப்புறம் 1889ஆம் ஆண்டு பிரெஞ்சு புரட்சியின் போது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியன வந்து இப்போ வந்து அரசியலமைப்போட முகவுரையில் முக்கியமாக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு குடியுரிமை. குடியுரிமையில் சிட்டிசன் அப்படிங்கிற சொல் வந்து சிவிக்ஸ் அப்படிங்கிற அந்த லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இதோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகர அரசில் வசிப்பவர். இந்திய அரசியலமைப்பு ஒரே மாதிரியான ஒற்றை குடியுரிமை தான் வந்து இது பெற்றிருக்கு. பாகம் வந்து பார்த்திங்கன்னா பிரிவுகள் வந்து 5லேருந்து 11 வரைக்கும் இது விளக்குது அப்படின்னு சொல்லி இதை சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இந்த குடியுரிமை சட்டம் பார்த்திங்கன்னா 1955 இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து வந்ததுக்கப்புறம் 1955இல் இயற்றப்பட்ட இந்த உரிமை சட்டம் குடியுரிமை பெறுறது, இழக்கிறது இதெல்லாம் பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. அரசியலமைப்பு சட்ட திருத்தங்கள் வந்து 8 முறை திருத்தப்பட்டிருக்கு. முதல்ல வந்து குடியுரிமை காமன்வெல்த் அப்படிங்கிறது காமன்வெல்த் குடியுரிமை வந்து ஃபஸ்ட்டு வழங்கியிருக்காங்க. சட்டம் காமன்வெல்த் ஓகேங்களா. 2003ஆம் ஆண்டு இந்திய அரசியலமைப்பு வந்து 2003ஆம் ஆண்டு அரசியலமைப்பு சட்ட விதிப்படி இந்த உரிமை வந்து நீக்க.